வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. mandala viratham இருந்து 18ஆம் படி ஏறணும் அப்படிங்கிறதோட நேத்திக்கு நிறுத்தியிருந்தேன். இந்த mandala viratham பூர்த்தியான ஒருத்தனுக்கு தான் 18ஆம் படி ஏறக்கூடிய தகுதி உண்டாயிருக்கு அப்படிங்கிறதான் நம்முடைய பெரியோர்கள் வகுத்து கொடுத்த வழி. அது ஏன் அவ்வளோ நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய மனது பக்குவப்படுறதுக்கு. உலகத்திலேயே வேற எங்கேயுமே படிகளுக்கு பூஜை நடந்து நம்ம பார்க்க முடியாது. எல்லா இடங்கள்லையும் படிகள் இருக்கு, படிகள் நம்ம ஏறத்தான் பயன்படுத்துறோம். ஆனா அந்த படிகளுக்கு பூஜை நடக்கக்கூடிய ஒரே இடம் sabarimalai. இந்த படி பூஜையோட தத்துவமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, sabarimalai சுற்றி இருக்கக்கூடிய 18 மலைகளுடைய அதிஷ்டான தேவதைகள் 18 பேரும் இந்த சன்னிதானத்துக்கு காவலா 18 தேவதைகளா அங்க குடியிருக்கிறதாகவும், அந்த 18 தேவதைகளுக்கு விசேஷமான பூஜைகள் நடத்துறதாகவும் தான் படி பூஜையோட தாத்பரியத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த தத்துவம் வேற எங்கேயும் நம்ம காண முடியாத ஒரு விசேஷமான ஒரு தத்துவம். அப்போ பூஜைக்குரிய பொருட்கள் மேல நம்ம காலை வச்சு ஏறுறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது. சாதாரணமா வீட்டில் உள்ள பூஜை பொருட்கள் எதிராக நம்ம கால் பட்டா கூட நம்ம தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறோம், தெரியாம கால் பட்டுடுதே அப்படின்னு. ஆனா இங்க பூஜைகள் நடத்தப்படக்கூடிய அந்த 18ஆம் படி மேல நம்ம காலை வச்சு ஏறுறோமே, அதுக்கு நம்மளை தகுதிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம்தான் இந்த விரதம். அந்த விரதம் பூர்த்தி ஆகும் போதுதான் அந்த 18ஆம் படியை ஏறக்கூடிய தகுதி நமக்கு ஏற்படுறது. இது கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய விஷயம். அதனாலதான் இந்த 41 நாள் விரதம் இல்லாமல் 3 நாள் 4 நாள் விரதம் இருந்து ஏறக்கூடியவர்களுக்கு பூர்ணமான பலன் கிடைக்காம போறது sabarimala யாத்திரையில. ayyappa னை தரிசனம் பண்றது பெரிய விஷயம் இல்லை. இந்த படிகள் மேல ஏறதுக்கு உண்டான தகுதியை நம்ம தயார்படுத்திக்கணும் நம்மளை. ஒரு பெரியவர்கிட்ட பேசும்போது ஒரு அழகான ஒரு விளக்கம் சொன்னார் இதுக்கு. நம்ம வீட்டில் எல்லாரும் படுத்துன்னு இருக்கோம், ஒரு கல்யாண வீடுன்னு வச்சுப்போம். இந்த கல்யாண வீட்டில் எல்லாரும் படுத்துன்னு இருக்கோம், நிறைய வீடே ஜே ஜே ஜேன்னு இருக்கு. சின்ன குழந்தைகள்லாம் இங்கேயும் அங்கேயும் ஓடி விளையாடுறது. இந்த ஓடி விளையாடக்கூடிய குழந்தைகள் தெரியாம படுத்துன்னு இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய மேல காலில் இடறி கால் படுறது. நம்ம பெருசா அந்த பெரியவர்கள் கோச்சிக்க மாட்டாங்க, குழந்தைய பார்த்து விளையாடப்பா அப்படின்னு முதுகுல தட்டி கொடுத்துட்டு போயிடுறோம். இதே ஒரு 18-20 வயதான கூடிய ஒரு நபர் இதே மாதிரி ஓடி திருப்பி திருப்பி இந்த பெரியவர்கள் கால் மேல மிதிச்சா ஒரு தடவை சும்மா இருப்பான், ரெண்டு தடவை சும்மா இருப்பான், மூணாவது தடவை அவர்களுக்கு கோபம் ஏற்படும். அது போல முறையா விரதம் இருந்து தங்கள் மேல கால் வச்சு ஏறக்கூடியவர்களை இந்த 18ஆம் படிக்கூடிய தேவதைகள் குழந்தைகள் போல பாவிச்சு அனுகிரகம் பண்ணி அனுப்புறதாகவும், முறையா விரதம் இல்லாமல் தங்கள் மேல கால் படக்கூடியவர்களிடத்து இந்த தேவதைகள் கோபப்படுறதாகவும் இந்த பெரியவர் ஒரு விளக்கம் சொன்னார். உண்மையிலே ஒரு பொருந்தக்கூடிய ஒரு விளக்கமா இருந்தது. இந்த mandala viratham அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமான விஷயம். நாம் நம்முடைய விரதத்தை ஒழுங்கா இருந்து sabarimalaiக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்முடைய பாக்கி அனுகிரகம் பண்ணக்கூடிய விஷயத்தை பகவான் ஆட்டோமேட்டிக்கா பண்ணிடுவான். நம்மளுடைய விரதத்துல நம்ம தப்பு வைக்கும் போதுதான் பாக்கி உள்ள விஷயங்கள்லாம் கோளாறா இருக்கும். இன்னைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய பலவிதமான கோளாறுகளுக்கும் காரணம் நம்முடைய விரதத்தில் உள்ள குறைவு தான். பகவானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் ஒரே போலதான் இருக்கு. நம்முடைய விரதம் முறையா அனுஷ்டிக்கப்படணும், எந்த குறைவும் இல்லாமல் அதை அனுஷ்டிக்கும் போது அதோடைய பலன் நமக்கு பூர்ணமா கிடைக்கும். தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.